அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன், உங்களுடைய வாழ்க்கை பலன் இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், எந்த திக்கு திசை உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இருக்குது, ஒரு பர்சன்ட் மட்டும் குறையுது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், இதுதான் வந்து பாயிண்ட்டு. தொண்ணூற்றி ஒம்பது சதம் இருக்குது, ஒரு சதம் குறையுது. தொண்ணூற்றி ஒம்பது சதம் இருக்குது அப்படின்னா குருவுடைய இரண்டாவது நட்சத்திரம் விசாகம். குரு பகவானுடைய புனர்பூசம் பூரட்டாதி நட்சத்திரத்தை விட இந்த நட்சத்திரத்திற்கு பலம் அதிகம், வசதி வாய்ப்புகளும் அதிகம், வாக்கு வன்மையும் அதிகம். சொன்னால் சொன்னது பலிக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் ஜோதிடர்கள், ஆன்மீக குருக்கள், ஆசிரியர்கள். இவர்கள் வந்து சொன்னால் சொன்னது நடக்கும். வாக்கு வன்மை இவர்களுக்கு உண்டு. தொண்ணூற்றி ஒம்பது சதம் இருக்குது அப்படின்னா நிலபுல சொத்து, வசதி வாய்ப்பு, உடன் பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, பெற்றோர்கள், இப்படி வந்து எல்லா சொந்த பந்த உறவுகளும் தொண்ணூற்றி ஒம்பது சதம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அந்த ஒரு பர்சன்ட் என்ன குறையுது அப்படிங்கிறது பலன் காணலாம். துலாம் ராசி வந்து காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு. அசுரகுரு சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு. என்னுடைய சின்னம் வந்து பார்த்திங்கன்னா திராசு. காமம் மிகுதியான இடம். காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு, காமம் மிகுதியான இடம். காலபுருஷனுக்கே கலத்தரஸ்தானம் துளாராசி தான். பஞ்சபூதங்களில் காற்று ஆகாயம். காற்று வந்து யார் கண்ணுக்கும் தெரியாது.
இவர்களுடைய ஞானமும் இவருடைய அறிவும் யாரும் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. துளாராசியினுடைய குணம் வந்து காம எண்ணம், பழக்க வழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது துலாம். வியாபார தந்திரம், நீதி நேர்மை, கடின உழைப்பு, வாதாடும் திறன் உண்டு. விசாக நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் வாட்ட சாட்டமாக ஆறு அடி உயரம் வளரக்கூடியவர்கள். வயிற்றுக்கு வந்து சாப்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட பணம் சம்பாதிப்பதற்கு முக்கியத்துவம் இவர்கள் கொடுப்பார்கள். விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, கடனை வந்து கட்டினா போதும், வீடு கட்டினா போதும், வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு இவர்கள் வந்து வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடியவர்கள், வேகமாக செயல்படக்கூடியவர்கள். விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்களுடைய இளம் வயதில் நல்ல வீடு கட்டி பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களுடன் வசிக்கும் அமைப்பு உண்டு. உடன் பிறந்தவர்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு பகை விரோதிகளாக மாறிவிடுவார்கள். விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுய சம்பாத்தியம் உண்டு. விவசாயம், மண், நிலம், சொத்துக்கள் உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் வியாபாரிகளாக, பாடலாசிரியர்களாக சினிமா துறையில் இருக்கக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். நல்ல கற்பனை திறன், அறிவாற்றல் இவர்களுக்கு உண்டு. பாட்டு, கவிதை, சினிமா இவர்களுக்கு வந்து சினிமா துறையில் ஆர்வம் உண்டு. சுய சம்பாத்தியம் உடையவர்கள். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறது. காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசி. பூர்வீக சொத்தில் இவர்களுக்கு வந்து திருப்தி இல்லை. இவர்களுக்கு வந்து எப்போதுமே மன விரக்தி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இவர்கள் எப்போதுமே பொழுதுபோக்காக பயணம் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகனம் இயக்கக்கூடியவர்கள். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னா முருகனை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முருகன் கதையை நீங்கள் வந்து படித்து தெரிந்து கொண்டாலே போதும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் முருகன். முருகனுடைய முழு வாழ்க்கையும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே இருக்கும். முருகனுடைய கேரக்டர் வந்து முன் கோபம், அவசரம், பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களிடம் கோவிச்சிக்கிட்டு மலை மேலே போய் ஆண்டியாக நின்று விட்டார்.
சூரனை வதம் செய்தார், இரண்டு திருமணம் செய்தார், தந்தைக்கே புத்திமதி சொன்னார். உண்மையை சொல்வதற்கு உண்மையை பேசுவதற்கு யாராக இருந்தாலும் எனக்கு என்ன அப்படின்னு, வயதில் சின்னவரோ பெரியவரோ இதுதான் நியாயம், இதுதான் உண்மை அப்படின்னு மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நெஞ்ச நிமித்தி நேருக்கு நேராக சொல்லக்கூடியவர். மனச்சாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபாடு இல்லை. குரு பகவானுடைய நட்சத்திரங்களில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதம் இருக்குது, ஒரு சதம் இல்லை. இந்த ஒரு சதவீதத்தை விசாக நட்சத்திரக்காரர்கள் இவருடைய வாழ்க்கையில் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு சதவீதம் என்ன அப்படின்னா மன நிம்மதி. மன நிம்மதி கிடைச்சா போதும் அப்படின்ற அமைப்பு விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்குமே பெரும்பாலும் இவர்களுடைய வாழ்நாள் இறுதி வரை மன நிம்மதி கிடைக்காது. வாழ்க்கையில் உயர்ந்த மனிதர், தாழ்ந்த மனிதர் அப்படின்னு எல்லோரையுமே சந்திக்கக்கூடியவர்கள். இவர்கள் வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், மற்றவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்களுக்கு மன நிம்மதி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மன நிம்மதியை பார்க்க முடியாது. உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரும் வந்து முன்னுக்கு வரமாட்டாங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். இது வந்து உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையாக கூட இருக்கலாம், உங்கள் நண்பராக கூட இருக்கலாம், உங்கள் பெற்றோராக கூட இருக்கலாம், உங்கள் உடன் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம், உங்களுக்கு வாக்கப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். விசாக நட்சத்திரக்காரர்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பு திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. உங்கள் பிள்ளையாக இருந்துச்சுன்னா உங்கள் பேச்சை கேட்காது, நீங்கள் சம்பாதித்ததை காலி பண்ணிட்டு போயிடும். விசாக நட்சத்திரக்காரர்கள் முதல் வந்து இவரிடம் கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேது நட்சத்திரம், அசுவினி மக மூலம். இவர்களால் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, ஆனால் வந்து அதன் மூலம் உங்களுக்கு வந்து பெரிய அளவு பயன் இல்லை. இவர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு வந்துவிடும். உயிர் பயத்தையும் இவர்களுடன் நீங்கள் சேரும்போது காமித்து விடும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த திசை எந்த திக்கு திசை உங்களுக்கு முன்னேற்றம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வடகிழக்கு திசையில், நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு தென்மேற்கு திசையில் உங்களுக்கு வந்து முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலை தேடி தொழில் தேடி வடகிழக்கு திசையை நோக்கி சென்றீங்கன்னா நூறு சதம் முன்னேற்றம். அதே மாதிரி வேலை தொழில் விஷயமா தென்மேற்கு திசையை நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் முன்னேற்றம். இது வந்து விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அனுபவத்தில் பார்த்த உண்மை. நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வடகிழக்கு திசையும் தென்மேற்கு திசையும் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கிறது, வசதி முன்னேற்றங்களை கொடுக்கிறது. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தற்போதுள்ள கோச்சார கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பலன் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சனி பகவானுடைய நிலை சரியில்லை, ராகுவோடைய நிலையும் சரியில்லை. இப்போ சனி பகவானையும் ராகு பகவானையும் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த கவனத்துடன் கடக்க வேண்டும். சனி பகவான் நான்காம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். உடனே செக்கப் பண்ணிக்கணும். இரத்த கொதிப்பு இருக்கா, ஏதாச்சும் ரத்தத்தில் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு. ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது பெரும்பாலும் பிள்ளைகளை வந்து அதட்டக்கூடாது, பூரிய சொத்தில் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பூரிய சொத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் உங்கள் பிள்ளைகள் வழியிலும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் தடை பிரச்சனை அப்படின்னா நட்சத்திர அதிபதி குரு பகவான் எட்டாவது வீட்டிலே மறைந்திருக்கிறார். இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனை ஏற்படும், சரியாக ஜீரணம் ஆகாது, வயிற்று கடுப்பு, சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனை, அல்சரு இந்த மாதிரிலாம் வரும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் நீங்கள் வந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக மனசை போட்டு குழப்பிக்கக்கூடாது. நீங்கள் வந்து தேவையில்லாமல் மற்றவர்களிடம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய் உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதீங்க. விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் எதற்கு முன்னின்று அவசரப்படாமல் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உங்கள்கிட்ட வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதம் இருக்குது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழுங்க. இல்லாததுக்கு ஆசைப்படும் போது உங்களுக்கு பிரச்சனை வரும். மன நிம்மதியை தேடுங்க. அதன் பிறகு விசாக நட்சத்திரக்காரர்கள் டாப்பில் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு மன நிம்மதி கிடைப்பது தான் அரிதாக இருக்கும். நீங்கள் வந்து சுய சம்பாத்தியம் உண்டு. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் தாத்தா முப்பாட்டனார் முன்னோர்கள் சம்பாதித்தை விட பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
நீங்கள் வந்து மன நிம்மதியை மட்டும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வருடத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குலதெய்வத்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.